வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்ச பூதமும் அற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்று இருக்கும் அக்காட்சியதே. இந்த பாடலின் பொருள், பஞ்சபூதமும் அற்று சொல்லற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனது என்ற பற்றற்று இருக்கும் காட்சியானது மலையற்று போகுமாறும் அரக்கர்களின் சிரம் அற்று போகுமாறும் கடல் வற்றி போகுமாறும் அழித்த குற்றமற்ற வேலவன் எனக்கு போதித்த ஞானோபதேசம். இந்த நம்ம அருணகிரிநாதருக்கு வந்து முருகர் வந்து சும்மா இரு சொல்லறேன்ட்டு போயிட்டாரு. அப்புறம் 8 வருஷம் கழிச்சு திருப்பி வந்தார் முருகர். அவருக்கு என்ன ஞான உபதேசம் பண்ணார்னா, அப்பா நீ வந்து கம்ப்ளீட் நியூட்ராலிட்டி ஆயிடுவ. நியூட்ராலிட்டினா உனக்கு எதுவுமே இல்லை, இந்த உடம்பு இதெல்லாம் தாண்டி அவர் வந்து இப்போ அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா அந்த மீனாட்சி அம்மனோட கையில இருக்க இது பச்சை கிளியா இருக்காருன்னு சொல்றாங்க, சரிங்களா? அப்ப அவர் வந்து என்னன்னா உடல் கிடையாது, அவர் நினைச்சப்ப நினைச்ச இதுல உள்ள போய் ரெடி ஆயிடுவார். அந்த மாதிரி அவ்வளோ பவரை வந்து முருகன் வந்து ஒரே நிமிஷத்துல வந்து ஞானம் உபதேசிச்சிட்டார். இப்போ அருணகிரிநாதனால என்ன வேணா பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சித்தர் ஆயிட்டார் இல்லைங்களா? ஒரு நிமிஷத்துல சித்தராக்கிட்டார் முருகன். இந்த முருகனுக்கு வந்து முருகனை கும்பிட்ற தொட்டுன்னா அவ்வளோ ஆற்றலாம். அதை தான் வந்து இந்த பாட்டுல அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.